ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தோட 203வது நாள் கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனை பதிவில் முதல்ல நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டு முடிச்சிடலாம். பிரச்சனைகள் மற்றும் சிரமங்கள் இருந்த போதிலும் ஒரு நல்ல வாழ்க்கையை தொடரும் ஒருவருக்கு வாழ்க்கையில் சிரமங்கள் தடையாக இருக்காது. அவர்கள் எப்போதும் அமைதியாக இருப்பார்கள். ஓம் சாய்ராம். இப்போ அற்புதமாக நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். அதுக்கப்புறமா இறைவனோட நாமத்தை நம்ம 108 முறை உச்சரிக்கலாம். கருணை பெருங்கடலே, அடியேன் இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாயிநாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு நம்பிக்கையோடு பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ, நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெயம் உண்டாகட்டும். மங்களம். இப்போ நம்ம சாயோட நாமத்தை 108 முறை உச்சரிக்கலாம்.
ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். 108 தடவை நம்ம இறைவனோட, நம்ம குருவோட நாமத்தை நம்ம பக்தியோடையும் அன்போடையும் முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து உச்சரிச்சிருக்கோம். நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி வருகிற நாட்களில் முக்கியமாக பிறக்க இருக்கிற அந்த புது வருடம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் கொண்டு வந்துடும். நம்பிக்கையோட, மன தைரியத்தோட, எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மளோட சாயோட பாதத்தில், திருப்பாதத்தில் ஒப்படைச்சிட்டு 2 நிமிடம் மௌனமாக அவங்களோட சாய்கிட்ட பேசுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.